கொஞ்சம் அமைதியா இருங்க தோழர்களே.
தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் இயங்கக்கூடிய TNCC workers voice சங்கத்துடைய முதல் மாநில மாநாடு விருத்தாச்சலத்தில் இன்று நடைபெற்றது. இதில் சில பல முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளோம். குறிப்பாக திமுக அரசு நெல் கொள்முதலை NCCF என்ற தனியாரிடம் ஒப்படைப்பதற்கு தயாராகியுள்ளது. இது விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நுகர்வோர் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கும் ஒரு சேர பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் அந்த முடிவை இந்த அரசு கைவிட வேண்டும் என்று இந்த மாநாடு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. இது தொடர்பாக மக்களிடத்தில் செல்வது, 1 லட்சம் பேர் இடத்துல கையெழுத்து இயக்கம் நடத்துவது என்று இந்த மாநாடு முடிவு செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மழை காலங்களிலே நெல் கொள்முதல் செய்யும் போது 17% ஈரப்பதத்தோடு மத்திய அரசின் அனுமதியோடு 20% வரையில் அனுமதிக்கப்படுகிறது. இது வழக்கமான நடைமுறை. ஆனால் 17% மேல் உள்ள கொள்முதல் ஈரப்பதத்திற்கு விவசாயிகளிடம் பணப்பிடித்தம் செய்யப்படுகிறது. இது தவறான விஷயம். இது ஒரு அனுமதி என்று சொன்ன பிறகு பணப்பிடித்தம் என்பது தவறான விஷயம் என்பதை இந்த மாநாடு சுட்டிக்காட்ட விரும்புகிறது. அடுத்து அமுதம் நுகர்வோர் வாணிபத்தில் இருக்கக்கூடிய அமுதம் நியாய விலைக் கடைகளை கூட்டுறவுத்துறைக்கு மாற்றுவதற்கு தலைமைச் செயலாளர் அவர்கள் நுகர்வோர் வாணிப கழக நிர்வாக இயக்குநருக்கு கடிதம் எழுதியுள்ளார். அவ்வாறு இருக்குமானால் அதை இந்த மாநாடு கடுமையாக கண்டிக்கிறது. அந்த முயற்சியை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறது. அடுத்து நில ஒருங்கிணைப்பு சட்டம் என்பது இன்றைக்கு பரந்தூரிலே, திருவண்ணாமலை பகுதியிலே இன்றைக்கு மக்களுடைய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவிலே கார்ப்பரேட் நலன்களுக்காக நிலங்களை பறிக்கக்கூடிய ஒரு முயற்சி என்பது இருக்கிறது. அந்த சட்டத்தை இந்த அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம்.